பயத்தினால் இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெறுவதற்கு உண்டான யுத்தி இந்த பதிவு. ஒரே ஸ்டேஜில் நின்னுங்கன்னா மறுபடியும் பிரச்சனை, அடுத்த ஸ்டேஜுக்கு போங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நீங்கள் தயாராவதற்கு உண்டான யுத்தி. வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு ஒரு பதிவும் உங்களுக்கு வாய்ப்புகளாக வழங்கப்படுகிறது. நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ சம மரணமாக சாயப்பா இறங்கி வந்து அடிச்சாருன்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. அந்த பதிவை மறக்காமல் நிச்சயமாக கேளுங்க. உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலையும் சாயப்பா துணையாக இருக்காருன்றது தான் உண்மை. இதை நம்புங்க. உங்களோட உயர்வையும் உங்களோட வாழ்க்கையோட வெற்றியையும் எந்த கொம்பாதி கொம்பனாலையும் தொட்டு கூட பார்க்க முடியாது, அசைச்சு கூட பார்க்க முடியாது. இது உறுதி. இந்த பதிவு முழுவதும் உங்களுக்கானது.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையை பார்த்து பயப்படலாமா? நான் வாழ்க்கையை பார்த்து பயப்படாம இருந்ததால தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டத்தை நான் சுமக்கிறேன். பயம் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையை அழிக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ பயம் இல்லாத வாழ்க்கை மட்டும் வாழ்க்கையை வளர்க்குமா? எனக்கு புரியலை இதை பற்றி அப்படின்னு ஒரு சைராம் கேட்டிருந்தாங்க. இன்னும் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை பற்றியும் இந்த அன்பே சாயில பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு சாய் குடியில் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். சாயப்பா வெறுக்கக்கூடிய குணங்கள் அப்படின்னு. அதை வந்து அஞ்சு நிமிஷம்தான் டைம் இருக்கிறவங்க கொஞ்சம் கேளுங்க. சரி, வாழ்க்கையில் பயம் இந்த பயம் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் அந்த பயம் எதுக்கு இருக்கணும், ஏன் இருக்கணும் அப்படின்றத பற்றியும் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பயமே இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையை அலட்சியப்படுத்துறதுக்கு சமம். நம்ம நிறைய விஷயத்தை அலட்சியப்படுத்தணும், உண்மை. ஆரம்பத்தில் பயம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்ததால தான் இன்னைக்கு பயந்து பயந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இதான் உண்மை. ஆரம்பத்தில் பயப்படவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் பயந்துருக்க மாட்டோம். நாற்பதை தாண்டினதுக்கப்புறம் பயம் பயமே வாழ்க்கையாக மாறும். இந்த ரெண்டுமே ஆபத்துன்னு யாருமே நமக்கு சொல்லி கொடுக்கல. பயத்தினால எந்த முடிவும் எடுக்காம எடுக்காத எல்லா முடிவுகளும் உங்க வாழ்க்கையில தோல்வியையும் அவமானத்தையும் துன்பத்தையும் மட்டும்தான் தேடி தருது. ஏன் அப்படின்னா பயம் அதிகமாக இருக்கிறதால. ஸோ கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்ற பெயரளவில் நம்பிக்கை வச்சிருக்கோம். ஆனாலும் எங்கேயாவது ஏதாவது தப்பாக நடந்துடுமோ, நாம் நினைச்ச மாதிரி வாழ முடியாமல் போயிடுமோன்ற பயம் இங்கே இருக்கு. அதுவும் பயத்தின் அடிப்படையில் தான். அப்போ அலட்சியப்படுத்த வேண்டிய விஷயத்தை நாம் அலட்சியப்படுத்தலை, அலட்சியப்படுத்தப்படாத விஷயத்தை நாம் அலட்சியப்படுத்தணும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயந்துருக்கீங்க. இப்போ தேவை இந்த பயம் இல்லை, தைரியம். அன்னைக்கு பயம் இல்லாமல் எடுத்த முடிவு ஒவ்வொன்றும் துன்பத்தை கொண்டு வந்து சேர்த்ததால இன்னைக்கு துன்பத்தின் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாம்பு ஒரு மனுஷனை சுத்தியும் ரவுண்டு பண்ணுச்சுன்னா மனுஷன் என்ன பண்ணுவா? இப்பயும் அவனுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பாம்பு கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைச்சா அவன் போராடி வெற்றி பெறுவா நிச்சயம். இல்லை லாக் ஆயிட்டோம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் முடிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாமே அவனோட கையில தான் இருக்கு, கடவுள் கையில இல்லை, அவன் கையில தான். கடவுள் அவனை நம்பி காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அந்த சிக்கன மனுஷனுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் கடவுளால் காப்பாற்ற முடியும். ஒரு ஒரு விஷயமும் எண்ணங்களோட பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. நிச்சயமா கடவுள் காப்பாற்றுவாரு, நான் முயற்சி செய்தா காப்பாற்றுவாரு, என்னால் உயிர் வாழ முடியுன்ற நம்பிக்கையில இருந்துச்சுன்னா என்னை நிச்சயமா உயிர் வாழ வைப்பாரு. ஸோ இதெல்லாம் அடிப்படை நம்பிக்கை. அந்த அடிப்படை நம்பிக்கையை செத்து போயிடுச்சு. ஏன்னா இப்போ பயத்தின் பிடியில இருக்கீங்க. இந்த பாம்பு அசைஞ்சா நம்மளை சாகடிச்சிடணும். பாம்பு என்ன பண்ணும்? உடனே முழுங்கிடுமா? நம்மளை கொத்தும். கொத்துன உடனே உயிர் போயிடுமா? பல மணி நேரம் இருக்கு அந்த உயிர் போறதுக்கு. இப்போ நாம நினைக்கிற ஒரு ஒரு நினைப்பும் இந்த பாம்பை எதிர்த்து போராட முடியுன்ற அந்த தைரியம், அந்த தைரியத்தை கடவுள் கொடுப்பாருன்ற அவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த ரெண்டும் இருந்துடுச்சுன்னா அந்த பாம்போட பிடியில இருந்து நீங்க காப்பாத்திக்கலாம். அதிகபட்சமா உங்களை குத்தும், ஆனா உயிர் போகாது. கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப டீப்பா நீங்க திங்க் பண்ணீங்கன்னா கஷ்டம் இருக்கும், இழப்புகளும் வேற வழி இல்லாம இருந்து இருக்கும், ஆனா உயிர் மட்டும் போகாது. ஸோ உயிர் போகாதுன்னு கேரண்டி கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பயம் என்னன்னா, என்னுடைய உயிர் போயிடுமோ, இதுதான் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் அவனுக்கு பயமே வருது வாழ்க்கையில். பல தோல்விகளால் என்னால் மறுபடியும் மீண்டு எழுந்து வாழ முடியுமா? தோல்விகள் தொடர்ந்து அவனை தாக்கிடுச்சுன்னா வாழ முடியாது. வாழ முடியலன்னா அதனுடைய டைரக்ட் மீனிங்காக இருக்கட்டும், இல்லை இன்டைரக்ட் மீனிங்காக இருக்கட்டும், is a death. அப்போது மரணம்தான் முடிவாக இருக்குது எல்லா விஷயத்துக்கும். ஆனால் அந்த மரணத்தையே எதிர்க்க துணிஞ்சவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான். மரணத்தையே எதிர்க்க துணிந்தவன். அப்போ நாம எதிர்க்க துணிவு இல்லாம இருக்கோம். அந்த துணிவு வந்துடுச்சுன்னா உங்களை யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது.
அடிக்கடி மகாத்மா காந்தியை நான் சொல்றேன், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இல்லாத பீரங்கியா, கன்சா எல்லாமே இருக்கு. இவர் என்ன அவ்வளோ பெரிய ஆஜான பாகுவா இருந்தாரு. எப்படி இருப்பாரு? சுண்டு விரல் சைஸ்ல இருப்பாரு. உடல் பலம் நம்ம காந்திஜிக்கு இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? உடல் பலம் இல்லை. உடல் பலம் இருந்தா இருக்கட்டும், இல்லாம போகட்டும். ஆனா மனபலம் மட்டும் இருந்துடுச்சுன்னா எல்லாமே சாத்தியம். அந்த மனபலம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு? நம்பிக்கையின் அடிப்படையில கோட்டை அமைக்கப்பட்டது. தைரியத்தின் அடிப்படையில கோட்டை அமைக்கப்பட்டது. முடியும் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தின்படி அதுல கோட்டை எழுப்பப்பட்டது. இது மாதிரி நல்ல விஷயங்களை வச்சு அந்த கோட்டை எழுப்பப்பட்டது. அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு. ஸோ ஒரே நாளில் அவர் வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கல. ஏகப்பட்ட போராட்டங்கள். அத்தனை போராட்டமும் வன்முறை இல்லாம நடந்துச்சு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஏன் ஒரே புல்லட்டில் அவரை சாகடிக்கல? சுதந்திரத்துக்கு முன்னாடி சொல்றேன். அப்படி பண்ணியிருந்தா ஒருவேளை இன்னும் பல வருஷங்கள் அவங்களுக்கு நம்ம அடிமையா இருந்திருப்போம். ஆனா பண்ண முடியல. அந்த இடத்துல உடல் பலத்தை விட வன்முறையை விட ஜெயிச்சது என்னது? ஒரு அமைதியான முறையில, ஒரு நம்பிக்கையான முறையில, முடியும் அப்படின்ற முறையில அவங்க போராடினதால அந்த சுதந்திரத்தை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம வாங்கினோம். ஸோ வரலாற்று முக்கியம். ஏதோ ஒரு வடிவேலு ஒரு படத்தை வரலாறு முக்கியம் அமைச்சரேன்ற மாதிரி வரலாறு சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹிட்லரோட ஆட்சி எப்படி போச்சு, காந்திஜியோட சுதந்திரம் எப்படி போச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது வன்முறையை வன்முறையால் அழிச்சு அந்த அழிச்சவனே வன்முறையால் கொல்லப்படுறான். கத்தியை எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவுன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அப்படிப்பட்ட ஒரு மோசமான விஷயங்கள்லாம் நடந்துடாது. எப்பயும் சொல்கிற, நம்பிக்கையோட நீங்கள் போராடுனா அந்த பாம்பை கூட உங்களால் கொன்னுட்டு வெளியில் வர முடியும். நம்பிக்கையோட போராடுனா. அந்த நம்பிக்கை இல்லாதப்போ பாம்புக்கு நீங்கள் தீனி ஆயிடுவீங்க. ஸோ பாம்பு கடிச்சு செத்தவன் கம்மி, பாம்பு கடிச்சு செத்துடுவோன்ற பயத்தில் செத்தவன் தான் ஜாஸ்தி. ஆனால் நான் முன்னவே சொன்ன மாதிரி அதுக்கு ஏதோ சில மணி நேரங்கள் இருக்குது அவகாசம், அதுக்குள்ளே காப்பாற்ற முடியும். அந்த காலத்தில் மாத்திரை மருந்து மெடிக்கல்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லாத நேரத்தில் கூட சில மூலிகைகளை போட்டு காப்பாற்றுனாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பாம்பு ஜாஸ்தி. இன்றைக்கி தான் பாம்பு நகர்ப்புறம் ஜாஸ்தியானதால் கிராமத்துலேயும் பாம்புகள் ரொம்ப கம்மி. அப்போ யோசிச்சு பாருங்கள், பல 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 வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கலாம், எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மனுஷன் இருக்கிற அளவுக்கு பாம்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எத்தனை பேருக்கு அந்த அச்சுறுத்தல் வந்திருக்கும். பாம்பு தான்ப்பா கடிச்சதுன்னு தூக்கி போட்டு போவாங்க. நான் என்ன வந்து நான் ஒரு கிராமத்தில் வளரும்போது அந்த பாம்பு, அதுக்கு ஒரு பெரிய குளம் இருக்கும், அந்த குளத்துல தான் குளிப்போம். அப்போ நான் பாட்டுக்கு குளிப்போம், பாம்பு பாட்டுக்கும் ஜெங்குன்னு போகும், அது ஒன்றும் பண்ணாது. நீர் பாம்புன்னு எதுவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அத்தை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ப அந்த வீட்டில் வந்து பாத்திரம் விளக்குறது எல்லாமே அந்த குளத்துல இறங்கி தான் விளக்கணும். ஒரு மூணு ப மூணு படிக்கட்டு நாலு படிக்கட்டு இருக்கும். அந்த நாலாவது படிக்கட்டுக்கு அடியில் தான் அந்த பாம்பு படுத்து கிடக்கும். இவங்க காலாலே தள்ளி விடுவாங்க, ஏ அந்த பக்கம் போ, என்னடா அது பாம்பை பிடிச்சி காலால் தள்ளி விடுறாள போட்டுறாத அப்படி. இப்போ வரைக்கும் அத்தை கடவுளோட புண்ணியத்தில் உயிரோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா, அவங்கள ஏன் அந்த பாம்பு கொத்தலை, நம்மளை ஏன் கொத்துதுன்னா அவங்களுக்கு தைரியம். அது என்ன பண்ண போகுது, தூக்கி போடுப்பா அந்த பக்கம் போடுப்பான்னா அது பாட்டுக்கு ஓடி போயிடுது. ஓடி போயிட்டு அது பார்க்குறது எப்படா அந்த அம்மா மேலே போகும், நம்ம இடத்துக்கு போகலான்னு சொல்லி. ஸோ இது வரைக்கும் நான் வந்து பாம்பு கொத்திடுச்சு இறந்துட்டாங்க கொத்துனது கூட நான் இது வரைக்கும் நான் நேரடியாக பார்க்கவும் இல்லை, கேள்விப்பட்டது கிடையாது நான் வாழ்ந்த நான் வளர்ந்த ஊரில். ஸோ எல்லாம் என்ன புரியுது அப்படின்னா, பயம் இருக்கும்போது ஆபத்து இருக்குது, பயம் இல்லாத போது தைரியம் இருக்குது, இவ்வளோதான். அப்போ பயம் இருந்து இருக்கணும், நான் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனால் எது எதுக்கு பயப்படணும்? இன்னைக்கு நாம் இந்த நிலையில இருக்கோம், இந்த நிலையில நாம் தொடர்ந்து இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும்னு சொல்லி பயப்படணும். ப்ளஸ் இதை மாற்றுவதற்கு உண்டான வழிகளையும் நம்பிக்கைக்குரிய அடிப்படையில் மாற்றணும். புரியுதா? பயமும் வேணும், ப்ளஸ் தைரியமும் வேணும். அந்த பயத்தினால ஒரு வழியை தேடணும், அந்த வழியில பயணிக்கிறதுக்கு தைரியம் வேணும், இவ்வளோதான். இதான் உங்களுக்கு பதிவில் ஆரம்பத்திலே சொன்னேன், பயமும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். பயம் இருந்தால் தான் வாழவே முடியும். ஆனால் பயத்தினால மட்டும் வாழ்ந்துட முடியாது, பயத்தினால அழிவு மட்டும்தான் நிச்சயம்.
இப்போ புரியுதா? பயம் உங்களுக்கு வேணுமா வேண்டாமாண்ணா? நானும் சொல்லுவேன், எனக்கும் பயம் வேணும். இல்லை நம்ம டார்கெட்லாம் அடைஞ்சாச்சு, இனி பிரச்சனை இல்லை, இனி வாழ்நாள் முழுவதும் இந்த வெற்றி நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு எந்த தொல்லையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு சின்ன சர்க்கிள் வரும். நம்ம கண்களை மூடிக்கிட்டே அங்கே நடப்போம். அந்த சர்க்கிள் எங்கே போய் நிற்குன்னா எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே போய் நிற்கும். மறுபடியும் வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அப்போது நீ வாழும்போது கூட எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது, ஒருவேளை இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இருக்குமோன்னு அந்த அடிப்படை பயமும் இருக்கணும். அப்போதான் நமக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ தெளிவு இல்லாமல் நடந்தாலோ இல்லை கண்களை மூடிக்கிட்டு நடந்தாலோ ஆபத்தில் நாம் சிக்கிடுவோம். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சாய்ராம் நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த பதிவில் அவங்க ஞாபகம் வருது. ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல இடத்துக்கு வந்தேன். என் வாழ்க்கையில் எல்லாமே எனக்கு கிடைச்சிடுச்சுன்னு நம்பிக்கையின் அடிப்படையில் நான் வாழ்ந்தேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் முன்ன இருந்ததை விட பல சர்க்கிள் அதிகமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. நான் தான் எந்த பாவமும் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலையே, அப்படி ஏன் நடக்குது அப்படின்னு. அப்போ என்ன ஆச்சு, உங்களுக்குள்ள ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நாம் நினைக்கும் போதே நமக்குள்ள ஒரு அலட்சியமும் சேர்ந்து வந்துடுச்சு. இந்த இடத்த தக்க வச்சுக்கணும், அடுத்த இடத்துக்கு போகணும்னு நினைக்காம அதே இடத்துல நிற்கிறோம் பாருங்க, அங்கதான் பிரச்சனை. நீங்க அடுத்த இடத்துக்கு போகும்போது அங்க சர்வைவல் பண்ணும்போது அங்க சில விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி அதுல நீங்க ஜெயிச்சிங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த இடத்துக்கு போக வேண்டாம், இந்த இடமே எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குது, ஸோ வசதியா இருக்குது, ஆனா நான் இந்த இடத்துல தங்கிக்கிறேன், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நாம நினைச்சு தங்கும்போது தான் பிரச்சனைகள் அதிகரிக்குது. நீங்க போராடக்கூடிய போராட்டம் அது வெற்றி பெறுவதற்கு உண்டான வகையில அமையணும். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்த உடனே அந்த இடத்துல ஸ்டே பண்ணாதீங்க, அந்த இடத்துல கொஞ்சம் அனுபவிச்சுக்கோங்க. அடுத்த இடத்துக்கு போவதற்கு உண்டான முயற்சிகளையும் இறங்குங்க. ஏன்னா எதுவுமே நமக்கு நிரந்தரம் சொல்லிட முடியாது, மூச்சு இருக்கிற வரைக்கும். ஸோ அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட், இதை நீங்கள் கேட்குற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை இது முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கும். சந்தோஷம் தீர தீர துக்கமும் ஆரம்பமாகும். இதுதான் பிரச்சனை. சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் உதிக்குதுன்னு தான் அர்த்தம். அதே போல அதே போல சந்தோஷம் கிடைக்குதுன்னா துன்பமும் வரும்னு அர்த்தம். அப்போ அந்த துன்பத்தை நம்ம எதில் பண்ணணும்? அடுத்த முயற்சிகளை இறங்கும் போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறோம் இல்லையா, அது ஒரு ஆரோக்கியமான பிரச்சனை, அது ஒரு ஆரோக்கியமான துன்பமும் கூட. அது துன்பம்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்காக சொல்றேன். ஒரு கஷ்டப்படுறதால துன்பம் ஆயிடாது, ஒரு வேலை செய்யறதால துன்பம் ஆயிடாது. எட்டு மணி நேரம் நான் வேலை பார்க்குறேன், எட்டு மணி நேரம் நான் வந்து துன்பப்படுறேன், எட்டு மணி நேரம் கஷ்டப்படுறேன், இந்த வார்த்தைகளை முதல்ல அழிச்சிடுங்க. நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு நினைச்சிட்டாவே உங்களுக்கு துன்பம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். எட்டு மணி நேரம் உழைக்கிறேன்னு சொல்லுங்க, அதுல நம்பிக்கை இருக்கு, அதுல வந்து வெற்றியும் இருக்கு. ஆனா எட்டு மணி நேரம் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லாதீங்க. அந்த கஷ்டன்றது துன்பம். அப்ப எட்டு மணி நேரம் நீங்க துன்பப்படுறீங்க, என்ன சாதிப்பீங்க? அப்போ துன்பம் கூட போராட்டமா மாத்தணுன்றது தான் நம்மளுடைய எண்ணங்களா இருக்கணும். இந்த இடத்துல நிக்கிறதால இது நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏஜ் ஆயிருக்கலாம், என்ன ஆகுது ஏதாகுது அதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம், அதை பத்தி ஒரி பண்ணாதீங்க. மனதளவுல சில வழிகளும் உங்களுக்கு இருக்குது. உடல் உழைப்பு என்பதுக்கு மேல கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. இல்லை நான் உழைப்பேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லாதீங்க. உங்கள் வயசுக்கும் உங்கள் உடலுக்கும் மரியாதை கொடுங்க. உடல் சொல்கிற மாதிரி தான் நாம் உழைக்கணும். ஏன்னா அந்த காலத்தை கடந்துட்டோம். எனக்கே எண்பது வயசு ஆயிடுச்சுன்னா நான் இப்போ உழைக்கிற உழைப்பில் அறுபது பர்சன்டேஜ் குறைச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப கஷ்டம். என்னுடைய வேலையை நான் செய்கிற அளவில் நான் வச்சுக்கணும். அதே ரே ரேஞ்சில் மன ரீதியாக உற்சாகத்தை நான் இழக்காமல் பார்த்துக்கணும். எண்பது வயசுக்கு மேலே என்னால் சம்பாதிக்க முடியுமா? சந்தோஷம். சம்பாதிக்க முடியலையா? சந்தோஷம். வீட்டை பார்த்துக்கோ, இன்னும் நிறைய கடவுள்கிட்ட பேசு, இன்னும் நிறைய விஷயத்த கடவுளுக்கா கடவுளோட செய்திகளை நேரடியாக பார்க்குறவங்களுக்கு சொல்லு. அடுத்தது எண்பது வயசுல எனக்கு எப்படிப்பட்ட பிளாட்ஃபார்ம் கொடுப்பாருன்னு தெரியாது. ஆனால் எதை கொடுத்தாலும் இன்முகத்தோட ஏற்றுக்கோ. ஆனால் செயல் புரியாமல் மட்டும் விட்டுறாது. செயலுன்றது வந்து ஃபிசிக்கல் ஒர்க்கு மட்டும் இல்லை, மென்டலேயாக இருக்கக்கூடிய ஒர்க்கு கூட.
ஸோ செயல் புரியுது புரிவதை நிறுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே பாழாக போயிடும். அப்போ செயல் புரியறதை எப்போ நிறுத்துவோம் தெரியுமா? நான் திரும்பவும் சொல்கிறேன், ஃபிசிக்கல் ஒர்க்கு இல்லை, மென்டலான சில ஒர்க். இப்போ நல்லதை நினைக்கிறோம், நல்லதை பேசுகிறோம், நல்லதை பார்க்குறோம், இது எல்லாமே ஒரு செயலுக்கு கீழே தான் வருது. அப்போது இதெல்லாமே தான் கர்மா. கர்மான்றது செயல். கர்மான்றது ஒரு பெருசெல்லாம் இல்லை. நிறைய பார்க்குறப்ப யூடியூப்பில் கர்மா கர்மா. சில ஒரு யூடியூப்பில் வந்து ஒருத்தவங்க எனக்கு அனுப்பியிருந்தாங்க, அண்ணா இவங்க பாருங்க, நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய கர்மாவை பற்றியே சொல்லாமல் இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, ஒரே குழப்பமாக இருக்குதுன்னு. அந்த வீடியோவை அந்த ஆடியோவை நான் பார்த்தேன். அதில் கர்மான்னு என்னன்னே தெரில அவருக்கு. அவர் பாட்டுக்கு எதோ சொல்கிறாரு. ஆனால் கர்மான்றது உண்மையான மீனிங் அப்படின்றது என்னன்னா செயலை தான் குறிக்குது. கர்மா செயல், ஆக்ஷன். அந்த செயல் அப்படின்றது உடல் உழைப்பை மட்டும் செயல்னு சொல்லிட முடியாது. மைண்ட் அளவில் எந்தெந்த விஷயத்தை செஞ்சாலும் செயல்தான். ஏன் இன்னமும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மூச்சு விடுறது கூட ஒரு செயல்தான். நீங்கள் மூச்சு விடுறதால தான் எல்லாமே இங்கே நடந்துட்டு இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இங்கே இருக்கிற மரம், இங்கே இருக்கிற செடி, இங்கே இருக்கக்கூடிய பறவை, இங்கே இருக்கக்கூடிய டிவி எல்லாமே பார்க்குறீங்க. அந்த மூச்சு விடக்கூடிய செயல் நின்றுடுச்சுன்னா எதையுமே பார்க்க முடியாது. உங்களை தான் எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. இப்போ மூச்சு விட்டால் நீங்களும் எல்லாரையும் பார்க்கலாம், மற்றவங்களும் உங்களை பார்க்கலாம். ஆனால் மூச்சு நின்றுடுச்சுன்னா நம்மளை தான் எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம யாரையும் பார்க்க முடியாது. ஸோ இதுதான் கர்மா. அதனால் கன்ஃபியூஷன் வேண்டாம். என் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். தெரியலன்னா அதை தெரியலன்னு சொல்கிறது தான் என் பழக்கம். அதுக்காக வந்து மழுப்புறது போகிறது வர்றதுலாம் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நூறு சதவீதம் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அதை நான் சொல்லணுன்றது எனக்குள்ள கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கமிட்மெண்ட். அதுக்குள்ளே தான் நான் ரோல் பண்ண முடியும். அதை தாண்டி ரோல் பண்ண முடியாது, ரோல் பண்ணவும் கூடாது. ஆனால் இது நாள் வரைக்கும் தெரியலன்ற ஒரு வார்த்தைகளே என்கிட்ட இல்லை. ஏன்னா இப்பயும் சொல்கிறேன், எல்லாமே சாயப்பா கிட்டேருந்து பெறக்கூடிய வார்த்தைகளை நான் திருப்பி உங்ககிட்ட நான் சொல்றேனே தவிர எனக்குள்ளே எழுந்த வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. இப்போ கூட இந்த ஆடியோவை ஆடியோ ஆரம்பிக்கும் போது பத்தே கால் காலையில். ஸோ என்ன பேச போகிறேன்னு எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஏன்னா பல பேர் சந்தேகம் எடுப்புறீங்க. அதை சாய்ராம் உயிரின் உயிரானவர்கள் சொன்னதுக்கு அப்புறம்தான் யாரோட அதை கேட்கணும்னு சாயப்பா எனக்குள்ளே கொண்டு வர்றாரு. ஏன்னா அவர் ப்ரிப்பேர் பண்ணது கொஸ்டின், அவரும் ஆன்சர் பண்ணது கொஸ்டின், அவரால் வர முடியாது. அதனால என்கிட்ட சொல்கிறாரு, என் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துறாரு, அவ்வளோதான்.
ஸோ என் மூலமாக அவர் தெரியப்படுத்துறதால நான் உயர்ந்தவனும் கிடையாது, நான் தாழ்ந்தவனும் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரே மக்கள். இந்த பதிவை கொடுக்குற வரைக்கும் தான் நான் அன்பே சாயில இருக்கக்கூடிய ஒரு சாய்ராம். இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது நான் எந்த வேலையில் செய்கிறேனோ அந்த வேலை தான் எனக்கு எஜமான். ஸோ இந்த இது இருபத்தி நாலு மணி நேரமும் இதுலேயே நான் இருக்கிறதே இல்லை. அடுத்தது தொழில் செய்யணும், அடுத்தது எனக்காக சில விஷயங்கள் செய்யணும். இது எல்லாமே சேர்ந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். ஸோ கஷ்டம் அப்படின்றது என் வாழ்க்கையில் இல்லை. ஆனால் உடல் ரீதியாக சில விஷயங்களை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு நாளாகவே எனக்கு கண்ணெல்லாம் ரொம்ப சூடு ஜாஸ்தி ஆகுது, கண்ணு ரொம்ப ரெட்டிஷாகவே இருக்குது, தூக்கம் சரியாக இல்லை. இதெல்லாம் அதிகப்படியான உழைப்பு இல்லை அதிகப்படியான மைண்ட் அளவில் இருக்கக்கூடிய வேலைகள். உடல் உடல் உழைப்பு இருந்தால் ஒன்றுமே கிடையாது, இங்கே ஜீரோ. இப்போ உடல் உழைப்பெல்லாம் யாரும் பெருசாலாம் பண்ணுறதில்ல. கல் உடைக்கிறவங்களுக்கு கூட இப்போ மிஷின் வந்துருச்சு, ஓகேவா? ஸோ உடல் உழைப்பு உழைச்சி தான் ஆகணுன்ற இடத்துல கூட மிஷின் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கே மிஷின் வந்துட்டதுக்கப்புறம் நமக்கு சொல்லவா வேணும்? ஒன்றுமே கிடையாது. கை காலுகளில் எந்த வேலையும் கிடையாது. ஸோ உடல் உழைப்புகள் எதுவுமே இல்லை. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த கையை காலை ஆட்டுறதுக்காவது நாம் வந்து தினமும் ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷமாவது கொஞ்சம் உடல் உழைப்பை செஞ்சாதான் நமக்கு நல்லது இல்லை. ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதே போல் தொடர்ந்து ஏழு நாள் கொடுக்கக்கூடிய ஆடியோ பணம் சேர வேண்டுமா அப்படின்ற டைட்டிலில் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கோம். அதை ஏழு நாள் வந்து கேளுங்க. ஸோ என்கிட்ட தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணவங்களுக்கு முதல் நாள் கேட்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. ரெண்டாவது நாள் கேட்கும்போது கொஞ்சம் நம்பிக்கை வருது அப்படின்னாங்க. அதே போல் நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ ஒரு சாய்ராம் சொன்னாங்க, மரண மாசம் சாய்ராம். எங்க இந்த மரண மாதம் சொல்லாதீங்க, நெகட்டிவாக இருக்குதுன்னு. இல்லைங்க, பிச்சுட்டோம் நம்ம அன்பே சாயில நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் சாயப்பா இறங்கி வந்து அடிச்சு பின்னிருக்காரு நம்ம எல்லாரையும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது டைம் இருக்கிறவங்க கேளுங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக தான், நமக்கானது தான். ஸோ நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் சாயப்பா மூலமாக நம்ம இங்கே ரெடியாக இருக்கோம். அதை மறந்துடாதீங்க. வெற்றி நமக்கேன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்,
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.